தாவீது இந்த பெராசிம் அப்படின்ற பேரை எங்க வைக்கிறார் தெரியுமா? பெலிஸ்தீர்கள் விரோதமா, தாவீதுக்கு விரோதமா, ராஜ்யபாரத்துக்கு விரோதமா என்ன செய்றாங்க? எழும்புறாங்க. அப்ப ஆண்டவர் இறங்கி என்ன பண்றாரு? பெலிஸ்தீர்களை உடைக்கிறார். தண்ணீர்கள் உடைந்தோடுவது போல உடைந்தோட பண்ணினார் அப்படின்னு போட்டிருக்கு. அதுல மூல மொழியில, அந்த எபிரேய மொழியினுடைய சரியான டிரான்ஸ்லேஷன் பெராசிம் அப்படின்ற வார்த்தைக்கு என்ன சொல்றாங்கன்னா, பிளந்து விடும் தேவன் அப்படின்னு. ஏல் பெராசிம் அப்படின்னா பிளந்து விடும் தேவன். ஸ்தோத்திரம். ஆமா, பிளந்து விடுவார், பிளந்து விடுவார். தீர்க்க தரிசனமா பேசுறேன். ஸ்தோத்திரம். சில நேரங்கள்ல வாய்க்கால்கள்ல தண்ணீர் அப்படியே போயிட்டு இருக்கும். நம்ம வயலுக்கு வரணும் அப்படின்னா அந்த வாய்க்கால் என்ன செஞ்சு விடணும்? பிளந்து விடணும். அந்த இடத்துல கொஞ்சம் ஒரு கேப்பை உடைச்சு விடணும். உடைச்சு விட்டா தண்ணி எங்க வந்துடும்? ஸ்தோத்திரம். நெல்லுக்கு பாயிருது. ஆமா, ஸ்தோத்திரம். நான் சொல்றேன், நம்ம முழு நிலங்களையும் வயல் நிலங்களாய் மாற்றுவதற்கு கர்த்தர் காத்துக் கொண்டிருக்கிறார். அந்த வயல் நிலங்களாய் மாறுவதற்கான வழியை தேவன் உண்டாக்கி அந்த வாய்க்கால்களில் ஓடுகிற நீரூற்றுக்களை பிளந்து விடுவார். வழியில சொல்லுங்களேன், ஏதேன் எப்படி செழிப்பா இருந்துச்சு அப்படின்னா, அந்த ஏதேனுடைய செழிப்புக்கு காரணம் ஏதேனை சுற்றி ஓடின நதிகள். ஏதேனை சுற்றி ஓடின நதிகள். ஸ்தோத்திரம். ஒரு பட்டணம் செழிப்பா இருக்கணும், ஒரு மாவட்டம் செழிப்பா இருக்கணும் அப்படின்னா அதை சுற்றி ஓடுகிற நதிகள் வேற எதுவும் கிடையாது, சபைகள். சபைகள் தான் நதிகள். ஸ்தோத்திரம். நீங்கள் நதிகளாக பரவி பாய்ந்து வறட்சியை என்ன செய்ய வேண்டாம்? மாற்ற வேண்டும். ஆமா.